அதாவது ரொம்ப நாளாக இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ தான் அதுக்கான டைம் வந்திருக்கு போல். நான் இப்போ சொல்கிறது உங்கள் லைஃப்பில் ஒரு தடவையாவது நடந்திருக்கும். நடந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இப்போது ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன? அதாவது ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா, இப்போது ஃப்ரெண்ட்ஸ்னால் என்ன பண்ணுவாங்க? நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க பாட்டுக்கு பேசுவாங்க. ஏதாவது ஒன்றுனாலும் வெளிப்படையாக பேசிடுவாங்களா? ஆனால் அந்த ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து நீங்கள் ஏதாவது பண்ணிங்கன்னா அப்போது உங்களுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசிட்டு உங்களுக்கு பின்னாடி வேறு மாதிரி பேசுவாங்க. இதுதான் ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவையாவது நடந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ thank you. இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், வேறு எதுவும் இல்லை. Thank you. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே அது யாருன்னு தெரியும்.